வணக்கம். செல்வகுமாரின் நீண்டகால வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூலை 31 வியாழக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இந்த அறிக்கையில் ஆகஸ்ட் 1 முதல் ஜனவரி 31 வரை, 2026 ஜனவரி 31 வரை, அதற்கு மேல் கூட சொல்லலாம், வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய வானிலை எப்படி இருக்கும். நாம ஏற்கனவே சொன்னது எல்லாமே சரியா தான் போயிட்டு இருக்கு. ஆனா உள் மாவட்டங்களில் பெய்யக்கூடிய இந்த ஜனவரி பிப்ரவரி, சரி மன்னிக்கவும், ஜூன் ஜூலை மழை கொஞ்சம் குறைவாக இருந்தது. அவையெல்லாம் இப்பொழுது சரியாக போகிறது. ஏரி குளங்களை நிரப்ப போகிறது. இது என்ன மழைக்காலமா? இது என்ன இப்படி பொடிகிறது இரவு நேரங்களில் எல்லாம் தினசரி? என்ன இப்படி பொடிகிறது? மாலை வந்தால் மழையாக, வியப்பூட்டு மழையாக, வித்தியாசமான மழையாக, இந்த மாலை நேரங்களில் இரவு நேரங்களில் இப்படிப்பட்ட மழையை, இப்படி தினசரி வந்து பொழியும் மழையை, இப்படி 15 நாட்களுக்கு தினசரி வந்து பொழியும் கனமழையை நீங்கள் இதுவரை பார்த்திராத அளவிற்கு, பேசுபொருளாகக்கூடிய அளவிற்கு இந்த வரக்கூடிய ஆகஸ்ட் முற்பகுதி மழை இருக்க போகிறது. ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி காற்று சுழற்சி உருவாகும் என்று சொன்னோம். அதுக்கான ஆயத்தம் எல்லாம் தொடங்கி உருவாகிவிட்டது. 6000 மீட்டர் உயரத்தில், 6 கிலோமீட்டர் உயரத்தில் தற்பொழுது வளிமண்டல சுழற்சி கீழடுக்கு வரைக்குமே அதோட காற்றின் போக்கிலே ஒரு முறிவு ஏற்பட்டிருக்கு. ஆக கண்டிப்பாக அது கொஞ்சம் கொஞ்சமாக கீழ் இறங்கும். வளிமண்டல சுழற்சியாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவை 15 தினங்களுக்கு கொடுக்க போகிறது. குறைந்தபட்சம் 12ஆம் தேதி வரை கனமழை பொழிவை கொடுக்க போகிறது கடலோர மாவட்டங்களுக்கும். இதில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் பிறகு தொடங்க போகுது. ஆக இன்றே மழைப்பொழிவு எதிர்பார்த்த இடத்துல, அதாவது சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டம் மதுரை வடக்கு பகுதியில் தொடங்கியிருக்கூடிய மழை, அதே போல ஈரோடு மாவட்டம் வடக்கு, சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் உள்ளிட்ட தொடங்கியிருக்கும் மழை அப்படியே தம்மம்பட்டி மற்றும் ஆத்தூர் போன்ற பகுதிகள் வரைக்கும் கொடுக்க போகுது. மேலும் இன்றைக்கு இரவே மேற்கு வட கடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் கொடுக்க போகுது. நாளைக்கும் இதே போல் ஆங்காங்கே இருக்கும். ஆனால் நாளைக்கு தென் மாவட்டங்களுக்கும் இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதியில் கூட ஒரு சில இடங்களில் இருக்கும். விருதுநகர் மாவட்டத்தில் 2ஆம் தேதி கன்னியாகுமரி முனையில் தொடங்கி பழவேற்காடு முனை வரைக்கும், தென்கோடி முதல் தமிழ்நாட்டின் வடகோடி வரைக்கும், மேற்கு கோடி நீலகிரி முதல் கோடியக்கரை முனை வரைக்கும் 2ஆம் தேதியே மழைப்பொழிவு தீவிரமடைய போகுது. 2ஆம் தேதி ஒதுக்குதல் மேற்கே இருக்கும், ஆனால் கடலோரம் இருக்க வாய்ப்பில்லை. மேற்கே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கு 3ஆம் தேதி தீவிரமடைந்துடும். 4ஆம் தேதி அதை விட தீவிரமாக இருக்கும். நள்ளிரவு அதிகாலை வரை சில இடங்களில் மழைப்பொழிவை தொடரச் செய்யும். பொழுது விடிந்ததும் மெல்ல விலகும் மழை. மேகமூட்டம் இருந்தாலும் காலைக்கு பிறகு அந்த மேகமூட்டம் விலகி புழுக்கமும் வியர்வையும் கொடுத்து கொண்டிருக்கும். மீண்டும் வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காரணமாக, மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவி காரணமாக, வங்கக்கடலுக்கு மேலே நீடிக்கக்கூடிய காற்று சுழற்சி குளிர்விப்பதன் காரணமாக மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்படுத்தப் போகிறது. ஆக நல்லதொரு மழைப்பொழிவு வரக்கூடிய 15 நாட்களுக்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை, 100% உறுதி. அறியாமல் புரியாமல் இதை அறிந்து கொள்ளாமல் பல்வேறு பணிகளை திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து வானிலை கூட இணைந்திருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் ஆகஸ்ட் 15 வரைக்கும் இந்த காற்று சுழற்சி, ஆகஸ்ட் 15 22ஆம் தேதி வரைக்கும் அடுத்த காற்று சுழற்சிங்க. அது வழி தாழ்வு நிலையாக மாறப்போகிறது. இதுவே வங்கக்கடலிலிருந்து அரபிக்கடல் போய் தாழ்வு பகுதியாக மாறி குஜராத் வரைக்கும் பயணிக்கும், தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்தும். இது அரபிக்கடலுக்கு போகும்பொழுது வங்கக்கடல் பகுதியிலையும் ஒரு காற்று சுழற்சி நீடித்திருந்து அப்படியே ஆந்திர பிரதேச கரையை நோக்கி நாம சொன்னதுதான் திரும்ப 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 அதே தான் சொல்றோம். இந்த காற்று சுழற்சி ரெண்டாக பிரியும். ஒன்று அரபிக்கடலுக்கு போகும், இன்னொன்று வங்கக்கடலில் ஆந்திர பிரதேச கரைக்கு போகும். வரக்கூடிய 15ஆம் தேதிக்கு மேல் ஆந்திர பிரதேச கரையை நெருங்கி 22ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழையை கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் கேரளா, மகாராஷ்டிரா, கோவா எல்லாமே மழைப்பிடிப்பை கொடுக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் மழைப்பிடிப்பை கொடுக்கும். கேரளா தமிழ்நாடு இடைப்பட்ட பகுதியில், அதாவது கேரளாவிற்கும் ஆந்திர பிரதேசத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய இருவேறு சுழற்சிகள் தமிழ்நாட்டில் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு அதிலும் மழைப்பொழிவை கொடுக்கும். இருந்தாலும் வட தமிழ்நாட்டில் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் 22ஆம் தேதி ஆகஸ்ட் 22க்கு பிறகு அடுத்த நிகழ்வு நாம சொன்னோம். ஆகஸ்ட்ல குறைந்தபட்சம் 3 நிகழ்வுன்னு சொன்னோம். முதல் நிகழ்வு 15 நாள் எடுத்துக்கொள்கிறது. இரண்டாவது நிகழ்வு 15லிருந்து 22ஆம் தேதி வரை, மூன்றாவது நிகழ்வு 22ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை. அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி ஒடிசா கடலோரம் போகலாம், அல்லது ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக, அதாவது வேலல் மார்க்கல் லோ பிரஷராக உருவாகி ஒடிசா வடக்காந்திர பிரதேச கரைக்கு போகலாம். அதுவும் நல்ல மழைப்பொழிவை தரும். தென்மேற்கு பருவமழையை தீவிரமடைய செய்யும்.
நீங்கள் வரக்கூடிய இந்த 15-20 நாள் பெய்யக்கூடிய மழையே போதும்னு சொல்லிடுவீங்க. அந்த மாத கடைசியில் வேண்டான்னு சொல்லிடுவீங்க மழை. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் மழை இருக்கும். காற்று பகுதி, கணவாய் பகுதிகளுக்கும் இருக்கும். தூத்துக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இதுவரை பிரச்சனைக்குரிய மழை பெய்யாத இடங்களுக்கும் கொடுக்கும். அதே அந்த மழையே போதும் என்று சொல்லிவிடுவீர்கள். சில இடங்களில் தேவைப்பட்டாலும் தென்மேற்கு பருவமழையாக அணைகளிலிருந்து நீர்வரத்தை கொடுக்கும் வகையில் மழைப்பொழிவை கொடுக்கும். அடுத்தது தென்மேற்கு பருவமழை என்ற பெயரில் தான் இருக்காது. ஆடிக்காற்று இல்லாமல் ஆடிக்காற்றுக்கு பதிலால் இடிமழை பொழிவை கொடுக்க போகுது. இடிமழை பொழிவை கொடுக்க போகுது. ஆடிக்காற்று மழை இல்லாமல் ஆடி மாதத்திலேயே, அதாவது ஆடி முடிந்ததும் நல்லதொரு மழைப்பொழிவை தென்மேற்கு பருவ மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். ஆகஸ்ட் இறுதி வரை தான் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரம். மீண்டும் செப்டம்பர் முதல் வாரத்தில் வெப்பச்சலன இடிமழை தமிழ்நாட்டிலே வளிமண்டல சுழற்சி காரணமாக. அப்பொழுது மாலை இரவு இடிமழை பொழிவு தான். தென்மேற்கு பருவமழை மீண்டும் தீவிரம் ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்திலிருந்து, இரண்டாவது வாரம் ஆகஸ்ட் 8ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 8வது தேதியிலிருந்து, அதாவது ஆகஸ்ட் இறுதிக்கு பிறகு செப்டம்பர் முதல் வாரத்தில் பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும். செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும், அதாவது செப்டம்பரிலே ஒரு 3 மாதம், 3 வாரம், அக்டோபரிலே 2 வாரம், ஆக மொத்தம் 5 வாரம் நிறைய மழைப்பொழிவு. தென்மேற்கு பருவமழையை கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் ஆந்திர பிரதேசம் வழியாக தெலுங்கானா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். அதனால தென் மாநிலங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். உச்சபட்ச மழைப்பொழிவை கொடுத்து அக்டோபர் மாதம் தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதி நாட்டில் என்ற அளவிலே தென் மாநிலங்களுக்கு நிறைய கொடுத்திருக்கும். அதில் குறிப்பாக தமிழ்நாட்டிற்கும் நிறைய கொடுத்திருக்கும். சராசரினா 1%, 5%, 10%ங்க இருமடங்கு மழைப்பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை இருமடங்கு, சில இடங்களிலே 2 மடங்கு 3 மடங்கு கூட கொடுக்கலாம். ஆகவே பெய்யக்கூடிய மழையில் 2 மடங்கு கூடுதலான மழைப்பொழிவை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். சராசரிக்கு ஆகஸ்டில் பெய்யக்கூடிய மழை ஒட்டுமொத்த தென்மேற்கு பருவமழையை கூட்டும். அடுத்தது அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி ஐப்பசி 1ஆம் தேதி அப்படியே இந்த தென்மேற்கு பருவமழை பொழிந்து கொண்டிருக்கும். அதே வேளையில் வலுவான நிகழ்வு ஆந்திர பிரதேச கரைக்கு வந்து வடகிழக்கு பருவமழை அப்படியே தலைகீழாக திருப்பி கொண்டு வரும். வடகிழக்கு பருவமழை தொடக்கம் முதலே வலுவாக இருக்கும். இந்த ஆண்டு வலுவான நிகழ்வால் நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது. சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும். பெரிய புயல் இல்லைன்னா கூட சிறு நிகழ்வு வலுவான மழை தரும் இந்த ஆண்டு. அதாவது திடீர் மழைப்பொழிவு கொடுக்கும் நிறைய இடங்கள்ல. காற்று குவிதல், அதாவது வெப்ப நீராவி மற்றும் குளிர் நீராவி குவிதல் என்பது நிறைய கடலோர மாவட்டங்களில் ஏற்படுத்தும். உள் மாவட்டங்களில் பாதிப்பில்லாத விவசாயத்துக்கு ஏற்ற மழை அனைத்து மாவட்டங்களுக்கும் கிடைக்கும். உள் மாவட்டங்களிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களிலே சராசரி விவசாயத்துக்கு தேவையான மழையை கொடுக்கும். கடலோர மாவட்டங்களுக்கு தேவைக்கு அதிகமான மழைப்பொழிவை கொடுக்கும் வடகிழக்கு பருவமழை. இதை இன்றைக்கு சொல்லவில்லை. கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்ததுமே 2025-26 தென்மேற்கு வடகிழக்கு பருவமழை குறித்த அறிக்கையில் நாம் திரும்ப திரும்ப சொல்லி வந்திருக்கோம். அதே தான் திரும்பவும் சொல்கிறோம். வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதி. இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் அதிக மழை தெரிகிறது. நவம்பர் இறுதியிலிருந்து டிசம்பரில், ஜனவரியிலும் மழை பொழிவு தொடரும். வடகிழக்கு பருவமழை. வடகிழக்கு பருவமழை ஜனவரி இறுதி வரை தமிழ்நாட்டில் இருக்கும். குறிப்பாக பொங்கல் வரை வலுவாக இருக்கும். பொங்கலுக்கு பிறகு தீவிரம் குறைந்திருந்தாலும் இலங்கையில் வலுவாக இருக்கும். இலங்கையில் பிப்ரவரியில் கூட தென் வடகிழக்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்கு. ஆகவே மழை பொழிவால், மழை பற்றாக்குறையால் பிரச்சனை இருக்கவே இருக்காது. மழை பொழிவு அதிகம் என்பதால் தான் பிரச்சனை இருக்கும். இப்போ பெய்யக்கூடிய மழையை தினசரி இரவிலே பெய்தால் போதும் போதும் என்று தினசரி இப்படியே பெய்தால் இது பெரும் அளவிலே ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்தும், இடி மின்னல் கூட என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை ஒவ்வொரு நாளும் வேறுபட்ட தகவல்களை வழங்கப்படுகிறது. வானிலையில் மாறுதல்கள், துல்லியங்கள் எல்லாமே இணைத்து மெருகூட்டப்பட்டு வழங்கப்படுகிறது. இதன் காரணமாக வானிலை அப்டேட்ஸ் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அறிந்து பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.